ஓம் அமிர்தேஸ்வரி நமக. இன்னைக்கு உபதேசாமிர்தம்ல இல்லற வாசிகளுக்கு உபதேசம் பார்க்க போறோம். எல்லாருமே இதை கேளுங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அதாவது நமக்கு தேவையான ஒரு சாப்டர் இதுதான் நான் சொல்லுவேன். அதாவது குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்க, நம்மளாம் இப்ப குடும்பத்துல இருக்கோம் இல்லையா, நம்மளாம் எப்படி வாழணும் அப்படின்றத அம்மா வந்து அவ்வளோ ஓப்பனா சொல்லியிருக்காங்க. எப்படி வாழணும், எப்படி யோசிக்கணும், எப்படி கடவுளோட நம்ம வந்து வாழணும் அப்படின்றது வந்து அம்மா வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சாப்டருக்குள்ள போலாம். ஸோ அம்மா என்ன பண்றாங்க, எப்பவும் போல தியான அறையில இருந்து தியானம் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வெளியே வராங்க. அப்போ வெளியில இருந்து வந்த ஒரு பக்தர் என்ன பண்றாரு, அம்மாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. அம்மா, நாங்க வந்து இல்லற வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம், எங்களுக்கும் வந்துட்டு தவசிகள் மாதிரி தவம் இருக்கணும்னு ஆசைதாம்மா. நானும் என்ன பண்றேன், மெடிடேஷன்ல உட்கார்றேன். மெடிடேஷன்ல உட்கார்ந்தா இந்த இல்லறவாசிகள் இருக்காங்க இல்லையா, எங்களுக்கு வந்து நிறைய வேலைகள், நிறைய குழப்பங்கள், நிறைய பிரச்சனைகள். அதாவது என்னை மட்டும் நான் கவனிக்கணும்னு இல்லை, என் மனைவியை கவனிக்கணும், மக்களை கவனிக்கணும், என் குழந்தைய கவனிக்கணும், சொந்தக்காரங்களை கவனிக்கணும், வேலைக்கு போறோம் அங்க கவனிக்கணும். அப்போ நான் வந்து என்னை மட்டும் பாக்குறது இல்லை இல்லையா, சுத்தி இருக்கிற எல்லாரையும் பாக்குறதுனால எனக்கு வந்து ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி ஆயிடுது. அப்ப நான் மெடிடேஷன்ல வந்து உட்காரன்னு வச்சுக்கோங்களேன், என்னால கவனம் செலுத்தவே முடியலம்மா. சுத்தி இருக்கிற பிரச்சனைகள் மட்டும் தாம்மா என் கவனத்துக்கு வருது. அப்ப என்னால மெடிடேஷன் ஒழுங்காவே பண்ண முடியறது இல்லை. எனக்கும் ஆசைதாம்மா, இங்க இருக்கிறவங்க மாதிரி நான் கம்ப்ளீட்டா ஒரு நாள் ஃபுல்லா மெடிடேஷன் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனா மெடிடேஷன்ல உட்கார்ந்தாலே எனக்கு இந்த மாதிரியான எண்ணங்கள் வர்றதுனால என்னால மெடிடேஷனே பண்ண முடியலையேமா, நாங்கெல்லாம் என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அம்மா சொல்றாங்க, மகனே, ஜபம் தியானம் செய்தால் மட்டும் போதாது. சோ நீ நினைச்சுக்கிட்டு இருக்க இது எல்லாத்தையுமே விட்டுட்டு வெறும் மெடிடேஷன் பண்ணா மட்டும் கடவுளை அடைஞ்சிடலாம் நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. அப்படி இல்லை. ஆக்சுவலி நம்மளாம் என்ன பண்ணணும், நீங்களாம் என்ன பண்ணணும் அப்படின்னா மந்திர ஜபம் சொல்லிக்கிட்டே வேலை செய்யணும். ஏன்னா நீங்க வேலை செய்யறீங்க இல்லையா, அப்போ வேலையில அதிகமான கவனம் இருக்கிறதுனால மந்திர ஜபம், நாம ஜபம் சொல்லிக்கிட்டே உங்க வேலையை நீங்க செய்யணும். உனக்கு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா, அம்மா சின்ன வயசுல சுள்ளி பொறுக்கிறதுக்காக போனேன். அப்ப அதை பொறுக்கும் போது உடம்பெல்லாம் ஒரே எரிச்சல் எடுத்துருச்சு. அப்புறம் அதே மாதிரி வேலையை அடிக்கடி செய்ய செய்ய ஓரளவுக்கு எரிச்சல் கம்மியாச்சு. அப்புறம் தான் தெரிஞ்சது, எண்ணெயை தடவிட்டு சுள்ளி பொறுக்க போனா உடம்பு எரியவே எரியாதுன்னு. அப்புறம் நான் எண்ணெயை தடவிட்டு சுள்ளி பொறுக்க போகும்போது எனக்கு உடம்பு எரியவே இல்லை. அதே மாதிரி நீங்க செய்யற ஒவ்வொரு வேலையிலையும் இறைவனை என்னையா உன் உடம்புல தடவிக்கிட்ட, உன் எண்ணத்துல தடவிக்கிட்ட அப்படின்னா அந்த வேலை உனக்கு ரொம்ப சுலபமா முடியும். அதாவது உனக்கு ஏன் கவலை வருது, உனக்கு ஏன் குழப்பம் வருது, இது என்னோட வேலை நீ நினைக்கிறதுனால தானே வருது. உனக்கு இருக்கிற பிரச்சனை பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் இருக்கா? இருக்குதானே. ஆனா அவன் பிரச்சனை உன் மண்டையில ஓடுதா? ஆமாவா இல்லையா? சொல்றாரு, இல்லம்மா என் பிரச்சனை மட்டும்தான் என் மண்டையில ஓடுது. ஆஹ், அப்போ உன் பிரச்சனை மட்டும்தான் உன் மண்டைக்குள்ள ஓடுது அப்படின்னா அது உண்மைதான் நீ நினைச்சுக்கிட்டு இருக்க.
இதே மாதிரி ஒரு விஷயம் தானே பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ அவனுடைய பிரச்சனையும் உண்டு நீ எடுத்துக்க முடியுமா? ஏன்னா நீ அதை அவனதுன்னு செப்பரேட் பண்ணி வச்சிருக்க. சோ முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, நீ வாழ்ற வாழ்க்கை உனக்கானது நீ தலையில தூக்கிக்கிட்ட அப்படின்னா எல்லாத்துக்கும் கவலைப்படுவ. நீ வாழ்ற வாழ்க்கைய இறைவனோடது, இறைவனுக்காக நான் சேவை செய்யறேன்னு நினைச்சுக்கிட்டு வாழு. உன் குழந்தைய நீ வளர்க்குறியா, அது உண்டு நினைக்காத. இறைவனுடைய குழந்தைய எனக்கு கொடுத்திருக்காங்க, அவருக்கு சேவை செய்யற மாதிரி என் குழந்தைங்களை நான் வளர்க்க போறேன். இறைவனுடைய குழந்தைய எனக்கு மனைவியா கொடுத்திருக்காங்க, அந்த பொண்ணையும் நான் ஒரு குழந்தை மாதிரி நல்லா பாத்துக்க போறேன் அப்படின்னு இறைவனுக்கு சேவை செய்யற மாதிரி இது எதுவுமே எந்த கிடையாதுப்பா. எனக்கு ஒரே சொத்து இறைவன் மட்டுமே. இறைவன் கிட்ட உன்னை நெருக்கத்துல வச்சுக்கிட்டு இறைவனே அம்மா அப்பா எல்லா ரூபமாவும் நீ இறைவனை பார்த்துட்டு இறைவனுக்காக இந்த வேலையை செய்யறேன்ற நீ எண்ணத்துல நீ செஞ்சுட்ட அப்படின்னா யோசிச்சு பாரு, உனக்கு கவலை வருமா? வராது. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிரச்சனைக்கு உனக்கு கவலை வரலையே, ஏன் வரல? அது அவன் பிரச்சனை. அதே மாதிரி உனக்கு வர பிரச்சனை எதுவுமே உண்டு கிடையாது, அது கடவுளுடைய பிரச்சனை. கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய், அவ்வளவுதான். இது எதுவுமே உண்டு கிடையாது. இறைவா உன் குழந்தைக்கு இந்த பிரச்சனை, இறைவா என்னுடைய மனைவி நீ பெத்த புள்ள அந்த குழந்தைக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு உன் வீட்டுல எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த குழப்பம் வந்தாலும் டிட்டாச்மெண்ட்ல இரு, அது எந்த கிடையாது. இறைவா உன்னோடது, நீ வந்து பாரு, நீங்க வந்து ஹெல்ப் பண்ணுங்க, அந்த மனநிலையில இருக்கணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீ யார உன் க்ளோஸ் கனெக்ஷன்ல வச்சிருக்க யோசிச்சு பார். இப்போ ஒரு கணவன் மனைவியே இருக்காங்க, என்னதான் அந்யுன்யமா இருந்தாலும் தன்னுடைய கணவனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா மனைவியை விட இன்னொரு ஒரு ஆண் துணை தேவைப்படுது இல்ல கணவனுக்கு ஷேர் பண்றதுக்கு. அதே மாதிரிதான் மனைவிக்கு கணவனே இருந்தாலும் முக்கியமான விஷயங்களை தோழிகள் அப்படின்னு யார்கிட்டயாவது ஷேர் பண்ண பண்ணணும்ன்ற ஒரு விருப்பம் இருக்குல்ல, அந்த ஷேரிங் இதுலயாவது நம்ம கடவுளை வைக்கணுமா? ஓகேவா? அந்த அளவுக்கு இறைவனை நண்பனா பாவிக்கணும். உன் வீட்டுல என்ன பிரச்சனைனாலும் சரி, வெளியில எந்த பிரச்சனைனாலும் சரி, பூஜை ரூம்ல போய் இறைவன் கிட்ட பேசணும். ஏன் இப்படி பண்ணீங்க, பக்கத்து வீட்டுக்காரன் என்ன திட்டிட்டான், ஏன் அவன் திட்டுனான், நீங்க என் கூட இருக்கும் போது அவன் திட்டுறான் அப்படின்னா அப்ப நீங்க என் கூட இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டு கோவப்படணுமா கடவுளுக்கு மேலேயே. அந்த அளவுக்கு நம்ம கடவுளுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா. கடவுள் நிச்சயமா அதுக்கு ரிப்ளை பண்ணுவாங்கன்னு அம்மா சொல்றாங்க. சோ இல்லறவாசிகள் எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய குடும்பத்து மேலதான் அவங்களுக்கு அதிகமான அன்பு இருக்கு. மனைவி மேலேயோ குழந்தைங்க மேலேயோ பெத்தவங்க மேலேயோ இருக்க கூடாதுன்னு சொல்ல வரல, அதே ஈக்குவலுக்காவது இறைவன் மேல இருக்கணும்ல. அப்ப இறைவனை தாண்டி தன்னுடைய அன்பு வேற எங்கேயோ இருக்கு இல்லையா, முதல்ல அதை யோசிக்கணும். ஏன்னா இந்த பிறவில தான் இவங்க உங்களுக்கு அம்மா அப்பா மனைவி எல்லாம். போன பிறவில யாரு இருந்தாங்க, அடுத்த பிறவில யாரு இருக்க போறாங்க, இந்த பிறவில இருக்கிறவங்க எத்தனை பேர் கூட வராங்க? சின்ன வயசுல உனக்கு நண்பனா இருந்தவன் இன்னைக்கு உன் கூட இருக்கானா? இல்ல. சின்ன வயசுல உன் கூட பிறந்தவங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உன் கூட இருக்காங்களா? இல்ல. அவங்கவுங்க அவங்கவுங்க குடும்பத்தை பார்த்துட்டு போயிட்டாங்க. அப்ப யாருமே நிரந்தரம் இல்ல இல்லையா? அப்ப உண்மை என்னன்னு யோசிக்கணும். இறைவனே நிரந்தரமானவன் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இறைவனோட க்ளோஸ் கனெக்ஷன்ல இருக்க ட்ரை பண்ணணும்.
இப்போ மெடிடேஷன் பண்றவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க? ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்து இறைவனை நினைக்கிறாங்க. அப்ப நீ என்ன பண்ணணும்? உனக்கு பல வேலைகள் இருக்கு அப்படின்னா அந்த வேலைகள் அனைத்தையும் நான் இறைவனுக்காக செய்யறேன்னு நினைச்சு செய்யணும். ரெண்டுமே ஒண்ணுதானே. அவங்க தவம் தியானம் முடிச்சுட்டு அடுத்து சேவைக்கு தானே வர போறாங்க. சோ ஆல்ரெடி சேவை இருக்கிற ஒரு குடும்பத்துல ஒண்ணு போட்டிருக்காங்க அப்படின்னா எதையுமே நீ கம்பேர் பண்ணாம நான் கடவுள் எனக்கு இதை கொடுத்திருக்காரு, இதன் மூலமா நான் இறைவனை எப்படி அடையலான்னு பிளான் போடணுமே தவிர்த்து இதை விட்டுட்டு எப்படி ஓடி வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து ஜபம் பண்ணலான்னு பிளான் போடக்கூடாது. அதற்கான வாய்ப்பை இறைவன் அமைச்சு கொடுப்பாரு. சோ இப்போதைக்கு உனக்கு என்ன வேலை கொடுத்திருக்காங்க? குடும்பத்துல எல்லாருக்கும் சேவை செய்யணும்னு கொடுத்திருக்காங்க. அப்போ அந்த சேவையை இறைவனுக்கே செய்யற நினைச்சுக்கிட்டு செய். ஒவ்வொருத்தரும் இறைவனா பார். இறைவனுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இறைவன் கிட்ட அதிகமான உறவை நீங்க வைக்கணும். இறைவனே எனக்கு ஃப்ரெண்டு, இறைவனே எனக்கு காதலன், இறைவனே எனக்கு கணவன், இறைவனே எனக்கு தந்தை, இறைவனே எனக்கு தாய், இறைவனே எனக்கு குழந்தை அப்படின்னு இறைவனுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸை கொடுத்து ஒவ்வொரு செயல் செய்யும் போதும் இறைவனோட நீங்க யதார்த்தமா பேசி பழகி, ஆஹ் இறைவா உனக்காக நான் செய்யறேன், இது உன் குடும்பம், நீ தான் பாத்துக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி வருதோ, உங்களுக்கு வந்து கடவுள் கூட எப்படி வந்து கலந்துரை உரையாடனா உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குமோ அந்த மாதிரி நீங்க பேசுங்க. அப்ப அந்த மாதிரி நீங்க இருக்கும்போது நீங்க எந்நேரமும் இறை சிந்தனையில இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதுவே மிகப்பெரிய மெடிடேஷன் அம்மா சொல்றாங்க. திரும்பவும் அந்த பக்தர் கேட்கிறார், அம்மா பெரிய பெரிய தவஸ் தபஸ்விகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரி எங்களால வாழ முடியுமா? அதுக்கு அம்மா சொல்றாங்க, இல்லறவாசிகள் அதிகமா தவம் செய்யணும் அப்படின்னு அம்மா சொல்லவே இல்லையே. சோ என்ன பண்ணணும் அப்படின்றத மட்டும் நான் சொல்றேன். என்ன பண்ணணும்னு அம்மா சொல்றாங்க அப்படின்னா, ஓகே, காலையில தூங்கி எழுந்து குளிச்சுட்டு பத்து நிமிஷமாவது ஜபம் செய்யணும், ஜபிக்கணும், இறைவனுடைய பேரை ஜபிக்கணும். அடுத்தது கொஞ்ச நேரமாவது தியானம் செய்யணும், மெடிடேஷன், அமைதியா ஒரு இடத்துல போய் உட்காரணும். இதே விஷயத்த நைட்டும் செய்யணும், புரியுதுங்களா? பத்து நிமிஷம் ஜபிச்சுட்டு கொஞ்ச நேரம் தியானம் செய்யணும், அவ்வளவுதான். அடுத்தது, இப்ப யாராவது உன்னுடைய மனம் கஷ்டப்படுற மாதிரி பேசினாலோ பிடிக்காத மாதிரி நடந்துகிட்டாலோ இறைவன் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணணுமா? பூஜை ரூமுக்கு போயிட்டு இறைவா இங்க பாத்தீங்களா என்ன இப்படி பேசுறாங்க, எனக்கு கவலையா இருக்கு, ஏன் இப்படி பண்றீங்கன்னு அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணுமா? அதுவே மிகப்பெரிய மெடிடேஷன் சொல்றாங்க. சோ சோகத்தை மட்டும் இல்லையா, சந்தோஷமான ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எக்ஸாம்பிள், உங்க ஃப்ரெண்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கையில கொடுக்குறாங்க, உடனே ஓடி போய் அதை சாமி கிட்ட சொல்லணுமா, கடவுள் கிட்ட சொல்லணுமா, இறைவா இங்க பாருங்க என் ஃப்ரெண்டு எனக்கு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, thank you so much அப்படின்னு. உன் லைஃப்ல என்ன நடக்குது? கோவமா இறைவன் கிட்ட சொல்லணும், சந்தோஷமா இறைவன் கிட்ட சொல்லு, குழப்பமா இருக்கா இறைவன் கிட்ட டிஸ்கஸ் பண்ணு. அது மட்டும் இல்லாம ஆஹ் இப்ப வீக் டேஸ்ல வந்து லீவ் வந்துருது, நம்மள என்ன பண்றோம், உடனே வந்துட்டு எங்கேயாவது டூர் போலாம் இல்ல சினிமாக்கு போலாம்னு நம்ம பண்றோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாம நம்மளுக்கு பிடிச்ச இறைவனுடைய ஒரு நூல்களை நம்ம படிக்கலாம், ராமாயணம், மகாபாரதம். இல்ல நான் டிவி பார்க்கணும் எனக்கு அப்பதான் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா அதுக்கு ரிலேட்டடா ஏதாவது நீங்க பார்க்கலாம். இப்ப கூட பிரகல்நாதன் மூவி வந்திருக்கு, பிரகல்நாதனுடைய மூவி, நரசிம்மருடைய மூவி வந்திருக்கு இல்லையா, அதை போய் பார்க்கலாம். பக்தி செம்மையா அதிகரிக்குது. அந்த மாதிரி இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகமான கவனம் செலுத்தணும். அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மோட்டிவேஷனல் ஸ்பீச் கேட்கணும். கடவுள் ரிலேட்டடா சத்சங்கம்லாம் செய்யறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஸ்பீச்சை நம்ம கேட்கணுமா. இப்ப நீங்க எந்த கேக்குறீங்கல்ல உபதேசாமிர்தம், இது வந்து அம்மா சொன்னது. அப்ப அம்மா சொன்னதை நீங்க டைரக்டா கேக்குறீங்க. இதை கேக்குறீங்க அப்படின்னாலே நீங்க மிகப்பெரிய மெடிடேஷன் இப்ப பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா அர்த்தமா. இப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை கேட்டுட்டு உங்க ஃப்ரெண்டு கிட்ட இதை பத்தி நீங்க டிஸ்கஸ் பண்ணணுமா. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, கேட்கும் போது ஒரு அறிவு உங்களுக்கு வருது, அதை இன்னொருத்தவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது, உங்க ஃப்ரெண்டு கிட்ட ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் அந்த அறிவு ரெட்டிப்பா பெருகுமா. நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்க கத்துக்கிட்ட ஒரு விஷயத்த இன்னொருத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கும் போது அது உங்களுக்கு இன்னும் ஆழமா பதியும் இல்லையா? அதே மாதிரிதான் இப்ப நான் இப்ப அம்மா சொன்ன இந்த விஷயங்களை நீங்க கேக்குறீங்க. இப்ப நான் படிச்சேன், ஆனா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது புக்ல இருக்கிறது மட்டுமா நான் சொல்றேன், நிறைய எக்ஸாம்பிளோட சொல்றேன் இல்லையா? அப்ப ஏதோ ஒண்ணு வருது, அப்ப ஏதோ ஒண்ணு நம்ம என் புத்தி வந்து யோசிக்குது, ஓ இப்படிதானா அப்படிதானா. அந்த மாதிரி நீங்க வந்து இந்த கேட்ட இந்த கதைகளை, படிச்ச இந்த புத்தகங்களை நீங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும். இப்போ ஒரு கேள்வி வரும், நீங்க ஈஸியா சொல்லிட்டீங்க, என் வீட்டுல எல்லாம் இதை பத்தி நான் டிஸ்கஸ் பண்ணனா என்னை பார்த்து சிரிக்கிறாங்கன்னு சொல்லுவீங்க. இறைவன் அதற்கான பேரை உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. சோ நீங்க இப்ப நான் கூட நிறைய குரூப்லாம் வச்சிருக்கேன். நாங்க வந்து அடிக்கடி இந்த புக்ஸ் எல்லாம் படிப்போம். அப்ப வந்து உள்ளுக்குள்ள வந்து டிஸ்கஸ் எல்லாம் பண்ணுவோம். அந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி வந்து இறைவன் ரிலேட்டடா சில குரூப்ஸ் எல்லாத்துலயும் போய் மாட்டிக்காதீங்க. உண்மையாவே பர்ஃபெக்டா இருக்கிறதுக்குள்ள போய் அவங்க கிட்ட வந்து நீங்க டிஸ்கஸ் பண்ணலாம். உண்மையாவே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்குள்ள போங்க. தேவையில்லாதெல்லாம் போய் மாட்டிக்காதீங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாம வாரத்துல இரண்டு மூன்று நாட்களாவது பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணுமா. கணவன் மனைவி உறவுல வந்துட்டு நம்ம வந்து ஒரு கட்டுப்பாடோட நம்ம இருக்கணுமா. அப்போ அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ நினைச்சுக்கிட்டு இருக்க உனக்கு இருக்கிறது ஒரு மனைவி, ஆனா அது மட்டும் இல்ல, உன்னுடைய கண், மூக்கு, வாய், செவி, தோல் இதுவும் உன்னுடைய மனைவி நினைச்சுக்கிட்டு அதையும் ஒரு கட்டுப்பாடுல வைக்கணுமா. கண்டதை பார்க்க கூடாது, கண்டதை கேட்க கூடாது, தேவையில்லாம பேசக்கூடாது, ஓகே, தேவையில்லாத சுவைக்க கூடாது. இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயத்துல நம்ம வந்து அந்த கட்டுப்பாட்டை வந்து கொண்டு வரணுமா. அப்பதான் உள்ள இருக்கிற அந்த மெய் ஞானத்தை நம்ம அடைய முடியும். இப்ப யோசிச்சு பாருங்க, ஆசைக்கு இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னா உண்மை நம்மளுக்கு தெரியாம போயிடும். கரெக்டா? இப்ப எக்ஸாம்பிளோட சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு இடத்துல உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும். ஓகே, ப்ரமோஷன் வந்து நீங்க அதற்கான வேலை செஞ்சா அது ஆட்டோமேட்டிக்கா கிடைக்க போகுது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த விஷயத்த மட்டும் நீ பண்ணிட்ட, எனக்காக நீ பண்ணிட்ட அப்படின்னா நானே உனக்கு ப்ரமோஷன் போட்டு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நியாயம் இல்லாத ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னா நீங்க அதுக்கு ஆசைப்பட்டு அவங்களுக்கு இணங்கி போயிட்டீங்க அப்படின்னா உண்மையை நீங்க இழந்துட்டீங்கன்னு தானே அர்த்தம். அப்ப அந்த மாதிரி டைம்ல நம்ம என்ன பண்ணுவோம், இல்ல இல்ல நான் அப்படிலாம் வளர்ந்தவங்க கிடையாது, நான் ஏன் இவங்களோட ஆசைக்கெல்லாம் எனக்கு பண்ண அதெல்லாம் தேவை கிடையாது, ஆஹ் எனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நான் நேர்மையா நேர்மையா தான் இருப்பேன்னு ஒதுங்கி வரோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து இந்த தேவையில்லாத விஷயங்களுக்கு வந்து அடிப்பணியாம அந்த விஷயங்கள்ல இருந்து நம்ம வெளியே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த கட்டுப்பாடு மனம் வேணுமா, அந்த கட்டுப்பாடான மனத்தோட நம்ம வெளியே வந்துட்டோம். இப்ப நீங்க சிகரெட் பிடிக்க கூடாது, தண்ணி அடிக்க கூடாது, நீங்களே ஒரு கட்டுப்பாடு, இது எனக்கு வேண்டாம், இதெல்லாம் என் குழந்தைங்க பாதிக்கப்படுறாங்க, என் குடும்பமே பாதிக்கப்படுது, காசு சீரழியுது, இந்த மாதிரிலாம் நீங்க ஒரு விஷயத்துக்கு ஆஹ் எப்படி சொல்றது, அது வேணான்னு விட்டுட்டு அதை கட்டுப்படுத்தி நீங்க வெளியே வரும்போது உண்மையாவே இறைவனே இறங்கி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அந்த ஆத்ம ஞானம், மெய் ஞானம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இப்ப வந்து ஆத்ம ஞானம் கிடைக்கிற டைம்ல, நல்ல ஞானம் கிடைக்கிற டைம்ல ஒரு ஃப்ரெண்டு வராங்க. ஓகே, ஏய் வாப்பா சும்மா அப்படி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு உங்களுக்கு கூட்டிட்டு போய் தேவையில்லாத விஷயம் எல்லாம் சொல்லி கொடுத்து உங்களுக்கு வந்து அதெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கு லாஸ்? உங்களுக்கு தான் லாஸ். அப்ப அந்த கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்றாங்க. அப்போ கட்டுப்பாடோட இருக்கும்போது அந்த ஞானம் வந்து நம்மளுக்கு ஈஸியா கிடைக்கும்னு அம்மா சொல்றாங்க. இப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே கூட இருந்த ஒரு பக்தை கேக்குறாங்களாம் அம்மாவை பார்த்து, அம்மா எங்களுக்கு வீட்டு வேலை இருக்கு, குழந்தைங்களை பார்த்துக்கணும், காய்கறி வாங்க போகணும், இதெல்லாம் இருக்கும்போது எப்படிமா நாங்க சத்சங்கம் கேட்கறது, ஆன்மீக நூலை படிக்கிறது, இதுக்கெல்லாம் எங்களுக்கு எங்கம்மா நேரம் இருக்குன்னு. அதுக்கு அம்மா சொல்றாங்களாம், மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, நேரம் இல்லைன்னு சும்மா சொல்லாத. இப்போ உன் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா என்ன வேலையா இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஓடி போய் உன் குழந்தை கூட உட்கார்ந்துக்கிறல்ல. டாக்டர் ரெண்டு நாள் ஆஃப் நீ ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும்னு சொன்னா எல்லா வேலை எதையுமே யோசிக்காம ஹாஸ்பிட்டல்லே உட்கார்ந்து இருக்கல்ல, அதெல்லாம் முடியுது இல்ல. அந்த மாதிரி காய்ச்சல் வந்தா எப்படி எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஒரு இடத்துல படுத்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோமோ அதே மாதிரி வேலை இருக்குன்னு நினைக்காம இறைவனுக்காக நம்ம அந்த நேரத்தை ஒதுக்கணுமா. அப்ப நேரம் நம்மளால ஒதுக்க முடியுது. அம்மா பாருங்க எவ்வளவு சூப்பரா கேக்குறாங்க பாருங்க கேள்வி, நம்மளால நேரம் ஒதுக்க முடியுது தானே. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா டைம் வேஸ்ட் பண்றோம்னு நினைக்கிறோம். நிறைய பேர் அதை நினைக்கிறாங்க. சரி இந்த டைம்ல நம்ம வேற ஏதாவது பண்ணலாமே, இப்ப இதெல்லாம் படிக்கிறதுக்கு வேற ஏதாவது நம்ம பண்ணிடலாமே, இந்த புக்கை படிச்சு நம்ம ஏன் டைமை வேஸ்ட் பண்ணணும், இந்த டைம்ல தியானம் பண்ணி ஒரு மணி நேரம் சும்மா உட்காரத்துக்கு ஏதாவது சேவை செஞ்சுட்டு போலாமே அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஒரு மணி நேரம் மெடிடேஷன் பண்றதுக்கு நான் யாருக்காவது சேவை செஞ்சுட்டு போறேன், கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா மெடிடேஷன் இறைவனை நினைக்காம நீங்க செய்யற சேவை ஒரு ஸ்டேஜ்ல உங்களுக்கு ஆணவம் அகங்காரத்தெல்லாம் கொடுத்துரும். அப்புறம் நம்ம பண்ற சேவைக்கு பலனே இல்லாம போயிடும். ஏன்னா உங்களுக்கு அந்த கெத்து வந்துரும், நான் சேவை செஞ்சேன் தெரியுமா அப்படின்ற அந்த கெத்து வந்துரும். அந்த கெத்து வந்துருச்சுன்னா எப்படி இறைவன் அடைய முடியும்? அழுக்கு வந்துருச்சே, மனசுல அழுக்கு வந்துருச்சே, அந்த அழுக்க கழுவணும்ல. அப்ப இறைவனை நினைக்கணும், மெடிடேஷன் மூலமா இறைவனை நினைக்கிறோம் பாருங்க. அப்ப நம்ம மனசை சுத்தம் பண்றோம். எப்படி நம்ம பண்ணுவோம்? எதுவுமே நான் இல்லை, எல்லாமே நீதான் இறைவா. அந்த அதை ஞாபகப்படுத்துறதுக்கு தான் மெடிடேஷன் அப்படின்ற ஒரு விஷயம். எதுக்கு அப்படின்னா இறைவனை நினைச்சு அனைத்தும் இறைவன், நான் ஒண்ணுமே இல்லை, நான் ஒரு சாதாரண ஜீவாத்மா, இறைவன் என்ன கருவியா பயன்படுத்தி தான் எல்லாமே பண்றாரு. அப்ப இதெல்லாம் நம்ம ரியலைஸ் பண்ணணும்ல.
ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்த உட்கார்ந்தாதானே அந்த ரியலைசேஷன் உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? நீங்க பாட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த வேலையில மும்முரம் போய் அந்த வேலைக்கான பலனை தான் உங்க மனசு எதிர்பார்க்க ஆரம்பிக்கும். யாராவது நம்மளை பாராட்ட மாட்டாங்களா, நம்ம இதை செஞ்சுட்டோம், இன்னைக்கு நம்மளை யாராவது பாராட்டுவாங்கல்ல அப்படின்னு அந்த எதிர்பார்ப்பு வந்துரும், ஆணவம் வந்துரும், நான் எவ்வளவு கெத்தா செஞ்சுட்டேன் தெரியுமா, அகங்காரம் வந்துரும். இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? அப்ப என்ன பண்ணணும்? எதுவுமே நான் செய்யலன்ற அந்த தெளிவு எப்ப வரும்? ஒரு இடத்துல உட்கார்ந்து அமைதியா இருக்கும் போது, இறைவனை நினைக்கும் போதுதான் வரும். அமைதியா உட்கார்றது அப்படின்றது இறைவனை நினைக்கிறதுக்காக தான். அப்ப இறைவனை நினைச்சு ஒரு நிமிஷம் யோசிக்கணும், இறைவனை ஒண்ணுமே இல்லை இறைவன் எல்லாமே நீங்க. அப்ப அந்த இறைவனோட அந்த அன்புல நீங்க கலக்கும் போது அந்த தியானம் அப்படின்ற நிலையில இறைவனை நீங்க நினைச்சு நினைச்சு பூரிச்சு போறீங்க. அதுதான் தியானம் என்னை பொறுத்த வரைக்கும். அப்ப அந்த இறைவனை நினைச்சு நினைச்சு அந்த இறைவனுடைய ஆஹ் அன்புல வந்து நீங்க உருகும் போது நான் ஒண்ணுமே இல்லை எல்லாமே இறைவன்ற தாட் வந்துரும். இப்ப எப்படி ஒரு காதலனுக்கு காதலிக்கும் அந்த காதலியை பார்த்தா சகலமும் அவதான்னு தோணும் இல்லையா, அந்த மாதிரி இறைவனை பார்த்தா நம்மளுக்கு சகலமும் நீதான்ற அந்த எண்ணம் வரணுமா. அந்த எண்ணத்தை உருவாக்குறதுக்காக தான் நம்ம மெடிடேஷன் எல்லாம் பண்றோம். அப்ப அந்த மாதிரி ஒரு அன்பு இறைவன் மேல வந்ததுக்கு அப்புறம் நம்ம எது செஞ்சாலும் நம்மளுக்கு பேரே வேணாம்னு தோணும் தெரியுமா? இறைவனுடைய பேரு சொல்லுங்கப்பா, எனக்கெல்லாம் வேண்டாம். புரியுதுங்களா? இப்ப எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு, உங்க குழந்தை வந்து ஏதோ ஒரு விஷயம் நல்லது பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாராட்டு பேரு புகழ்லாம் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க என்ன சொல்லுவீங்க? அதெல்லாம் அவனுடைய உழைப்புப்பா, என் என் புள்ள நல்லா இருந்தா போதுப்பா, எனக்கு ஏன்பா இந்த பாராட்டுலாம், எனக்கு ஏன்பா அவார்டு, அவனுக்கு கொடுங்கன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி இறைவன் மேல அன்பு வந்ததுக்கு அப்புறம் இந்த எந்த பேரும் வேணாம், எந்த புகழும் வேணாம், எல்லாமே இறைவனுக்கு கொடுங்க, எனக்கு எதுக்கு, எனக்கு வேணாம், அவன் சந்தோஷப்படட்டும், அவன் சந்தோஷம் தான் எனக்கு தேவை அப்படின்ற அளவுக்கு நம்மளுடைய மனம் பக்குவம் அடையும். அப்போ இறைவனை நினைக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கல, அந்த நேரத்தை ஏன் ஒதுக்க மாட்டிக்கிறாங்க அப்படின்னா டைம் வேஸ்ட் நிறைய பேர் நினைக்கிறாங்க இல்லையா, அதனாலதான் இவ்வளவு பெரிய எக்ஸ்பிளனேஷன். சோ டைம் வேஸ்ட் நினைக்க கூடாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒதுக்கி இறைவனுக்கு இடம் கொடுக்கணும்னு அம்மா சொல்றாங்க. எப்படி ஒருத்தங்க காய்ச்சல் வந்தா எல்லாத்தையும் தூக்கி போட்டு படுத்து கிடப்பானோ அந்த மாதிரி இறைவனுக்காக ஒரு நாளை ஒதுக்கி நம்ம இறைவனை நினைக்கணும் அப்படின்னு அந்த பக்தி கேட்ட கேள்விக்கு அம்மா ரிப்ளை பண்றாங்க. அம்மா இப்போ ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்றாங்க. கடவுளை ஆராதனைக்காக, அதாவது கடவுளுக்காக நேரம் ஒதுக்கி பூஜை புனஸ்காரம்லாம் செய்ய முடியல அப்படின்னா கோபியர்கள் போல வாழணும்னு சொல்றாங்க. வா, இந்த லைன் பார்த்தோன்னே எனக்கு செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. கோபியர்கள் எல்லாருமே ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அவங்க எந்த வேலை செஞ்சாலும், தயிர் கடைஞ்சாலும் சரி, எண்ணெய் எடுத்தாலும் சரி, மத்த மத்த வேலைகள் செஞ்சாலும் சரி, எல்லாத்துலயுமே இறைவனையே பார்ப்பாங்களாம். ஒரு மிளகா வாங்கணும், மிளகா எடு மிளகா எடுன்னு சொல்ல மாட்டாங்களாம், முகுந்தன் வேணும் முகுந்தன் எடுங்கன்னு சொல்லுவாங்களாம். மல்லி வேணும் அப்படின்னா கோவிந்தாவை எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி பால், தயிர், மோர் எல்லாத்துக்குமே இறைவனுடைய பேரை வச்சு இறைவனுடைய பேரை சொல்லியே வாழ்வாங்களாம். சோ அவங்க எல்லாத்துலயுமே இறைவனை தான் பார்த்தாங்க. ஏன்னா அன்பு. நீங்க கேட்கலாம், அவங்களுக்கு மட்டும் எப்படி அது வந்துச்சு? இது வந்து கஷ்டப்பட்டு வரதில்லை, இஷ்டப்பட்டு வர்றது. எப்படி தெரியுமா? கடவுள் மேல அன்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க பெத்த குழந்தை மேல உங்களுக்கு அன்பு இருக்குல்ல, உங்க கணவன் மேல உங்களுக்கு ஒரு அன்பு இருக்குல்ல, உங்க அம்மா அப்பா மேல ஒரு அன்பு இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு அன்பு இறைவன் மேல வரணும்.
அப்போ அந்த மாதிரி அன்பு இல்ல அப்படின்னா இறைவன் கிட்ட கேளுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. இறைவன் கிட்ட கேட்டீங்கன்னா சத்தியமா இறைவன் கொடுப்பார். நான் போய் கேட்டேன் அம்மா கிட்ட, என்ன தெரியுமா கேட்டேன், அம்மா எனக்கு லவ் பண்ண தெரியவில்லை, எனக்கு லவ் பண்ண சொல்லி கொடுங்க, பேசாம எனக்கு கடவுள், நான் வீட்டுல இருந்து ஒன் டைம் கேட்டேன் என்ன தெரியுமா, அம்மா பேசாம இந்த கடவுள் மேல எனக்கு லவ் வர வச்சிருமா, நான் பாட்டுக்கு செவனேன்னு லவ் பண்ணிக்கிட்டே கிடப்பேன்ல அப்படின்னு நான் சொன்ன. உண்மையாவே எனக்கு அது கொடுத்தாங்க. சோ கேட்டா கிடைக்கும். அந்த மாதிரி நீங்க கேளுங்க, இறைவா எனக்கு உங்க மேல ஒரு அன்பை கொடுங்க இறைவா, நீங்க தான் எனக்கு பிச்சை போடணும் அப்படின்னு பிச்சை கேளுங்க இறைவன் கிட்ட, கையேந்தி கேளுங்க, சத்தியமா கொடுப்பாங்க. அப்ப கொடுப்பாங்களா? ஒன்ஸ் அவங்க மேல அன்பு வந்த உடனே சகலமும் உங்களுக்கு அவங்களா தெரியும். எங்க போனாலும் அவங்க பித்திலேயே தெரிவிங்க, எங்க போனாலும் அவங்க தாட்டே இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி அன்பை அவங்க கொடுத்துருவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு அது வந்துரும். சோ இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணி நம்ம அந்த மாதிரி ஒரு பாவத்தை வாங்கி கோபியர்கள் மாதிரியே நாமளும் அவங்க எப்படி இறைவனை அடைஞ்சாங்க, தவம் தியானம்லாம் அவங்க செஞ்சதே கிடையாதான், தனியா ஸ்பெஷலா எதுவுமே செஞ்சது கிடையாதான். எல்லாத்துலயுமே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அவங்க கிருஷ்ணாவோட நினைப்பிலேயே இருந்திருக்காங்க. அப்படி ஒரு காதல் அவங்களுக்கு கிருஷ்ணா மேல. அந்த காதல் பைத்தியத்துல எல்லாத்தையும் பார்த்து கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு வாங்கலாம். சோ அந்த மாதிரி நம்மளும் வந்துட்டு இறைவன் மேல அளவுக்கு அதிகமான அன்பை வந்து வளர்த்துக்கணும். மெயின் அதுதான், அன்பை வளர்க்கணும். சோ இப்ப நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், நான் வளர்க்க ரெடி தானே, எங்க வீட்டுல யாரு விடுறா? நான் என்ன சொல்றேன், நீங்க அன்பை வளர்க்கறதுக்கு உங்க மனசுக்குள்ள இருக்கிற அன்பு வெளில எப்படி தெரிய போகுது? ஏன் ஷேர் பண்றீங்க? ஷேர் பண்ணாதீங்க. பக்குவமான அந்த அந்த பர்சன் வரும்போது ஷேர் பண்ணுங்க. உங்களுக்குன்னு கடவுளே வந்து கொடுப்பாங்க. இப்ப உங்களுக்கு ஷேர் பண்றதுக்கு ஆள் இல்ல அப்படின்னா இறைவன் வந்து அவர்கிட்ட ஷேர் பண்ண வைக்கிறாருன்னு அர்த்தம். ஒரு ஸ்டேஜ்ல உங்களுக்கு ஷேர் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பாங்க. சோ உங்களுக்கு என்ன நடந்தாலும் இறைவன் கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு அதுல இருக்க பாசிட்டிவை பாருங்க. என்னால ஷேர் பண்ண முடியல, என்னால இவங்களை விட்டுட்டு வர முடியல, நான் வந்து கடவுளோட இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், என் வீட்டுல தடுக்கிறாங்க, இந்த மாதிரி குறையெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. நீங்க என்ன வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ அது இறைவன் கொடுத்த பிரசாதம். எனக்கு தெரிஞ்சு இந்த டைம்ல இந்த வாழ்க்கையை வாழ்ந்தாதான் கரெக்ட்ன்றதுனால அந்த வாழ்க்கையை உங்களுக்கு இறைவன் கொடுத்திருக்காரு. சோ எனக்கு குடும்பம் சரியில்லை, அதனாலதான் நான் இங்க வர மாட்டேங்கிறேன், இந்த மாதிரி சாக்கெல்லாம் சொல்லாம என்ன சூழ்நிலை இருக்கோ அந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி கடவுள் அனுபவிங்க. ஓகேவா? இப்ப கணவன் இருக்காரு, எனக்கு கிருஷ்ணாவை ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட பேசினா அப்படின்னா நான் கிருஷ்ணாவை தான் நினைப்பேன், கிருஷ்ணா வந்து பேசுற மாதிரி நினைப்பேன். இப்ப என் ஹஸ்பண்ட் என்ன ஹர்ட் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் உடனே ஓடி வந்து கிருஷ்ணா வந்து ஏன்டா என்ன திட்டின, நான் கேட்டிருக்கேன், ஏன் கிருஷ்ணா என்ன திட்டின, ஏன் கிருஷ்ணா என்ன ஹர்ட் பண்ண, எனக்கு நீ பதில் சொல்லி ஆகணும், என்ன நீ சமாதானப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு கிருஷ்ணா கிட்ட வந்து புலம்பியிருக்கேன். ஆனா உண்மையாவே கனவுல வந்து கிருஷ்ணா எனக்கு சமாதானப்படுத்தி இருக்காரு. சோ எல்லாத்துலயுமே இறைவனை பாருங்க. அவங்க திட்டாங்கன்னு ரிவெஞ்ச் எடுக்க வேண்டாம், இறைவன் கிட்டே போய் சொல்லுங்க, நீ ஏன் வந்து திட்டின, இறைவனையே கேளுங்க. இததான் அம்மா சொல்லித்தராங்க. இந்த மாதிரி ஒரு பாவத்துல நம்ம வாழ்ந்துட்டோம் அப்படின்னா இறைவன் உங்களை விட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க. நீ தான் எனக்கு உயிர் உலகம்னு உன் பக்கத்திலேயே உட்கார்ந்து இருப்பாங்க. இது எல்லாத்தையுமே அம்மா தான் சொல்றாங்க, ஸ்ரீமத் அமிர்தானந்தமயி தேவி தான் சொல்றாங்க. இப்ப நான் சிலது வந்து என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண இல்லையா, எனக்கு சொல்லி கொடுத்தது யாரு? என் குரு தான். என் குரு எனக்கு சொல்லி மட்டுமா கொடுத்தாங்க, அந்த பாவத்திலேயே என்ன மாத்துறாங்க.
சோ அம்மா சொல்ற விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த பூமியிலேயே சொர்க்கத்தை அனுபவிக்க முடியும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வியை வந்து ஒரு பக்தர் கேட்கிறாரு. இது நம்ம எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம்தான். என்ன அப்படின்னா, அம்மா இறைவனை எந்நேரமே நினைச்சிட்டு இருந்தா பத்தாதா, நாம ஜபம் சொல்லணுமாமா? இப்ப நிறைய பேருக்கு வந்து தீட்ச மந்திரம் இருக்கும், நாம ஜபம் இருக்கும். சோ நாம ஜபத்தை சொல்லிட்டே இருக்கணும்ன்றாங்க. அப்போ அவர் கேக்குறாங்க, இந்த மாதிரி அம்மா நான் கடவுளை நினைச்சிட்டே இருந்தா போதாதா, நாம ஜபம் வேற சொல்லணுமான்னு. அதுக்கு அம்மா சொல்றாங்க, பசங்க வந்து பாடங்கள் படிப்பாங்க. ஒரு செய்யுள் இருக்கு அப்படின்னா அந்த செய்யுளை வந்து ஒரு பத்து தடவையாவது படிப்பாங்க. ரீசன் எதுக்கு? அந்த செய்யுளை மனப்பாடம் பண்றதுக்கு. நீ ஒரு விஷயத்த மனப்பாடம் பண்ணணும், உன் மனசுல பதியணும் அப்படின்னா எத்தனை தடவை நீ அதுக்கு முயற்சி செய்யறியோ அப்பதானே பதியும். அப்ப நாம ஜபம் மந்திர ஜபம் அப்படி அப்படின்றது அந்த இறைவனை உன் மனதுல பதிய வைக்கிறதுக்கு. அவ்வளவு ஈஸியா அவர் பதிஞ்சிருவாரா? ஏன்னா நம்ம இந்த காற்றாற்று வெள்ளத்துல சிக்கிக்கிட்டு இருக்குமே உலகம்ன்ற அந்த வாழ்க்கையில எவ்வளோ எண்ணங்கள் வருது நமக்கு. குடும்ப எண்ணம், வேலையில இருக்கிற எண்ணம், நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு குழப்பம், இவ்வளவு எண்ணங்கள் வரும்போது அந்த எண்ணத்துக்கு தான் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறோம். கடவுளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது குறைவாயிடுது இல்ல? அப்போ தீட்ச மந்திரம், நாம ஜபம், இந்த மாதிரி இறைவனுடைய பேரை நீ சொல்லிக்கிட்டே இருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, உனக்கே தெரியாம தேவையில்லாத எண்ணங்களை அப்படியே நிறுத்திட்டு இறைவனுடைய ஞாபகத்திலேயே இருக்கிறதுக்கு தான். ஒன்ஸ் இறைவனுடைய நினைப்பு உன்னை விட்டு போவே இல்லை, நான் இறைவனை எந்நேரமும் நினைச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா அந்த நாம ஜபம் ஸ்பெஷலா பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த உணர்வு நிலையிலேயே நீங்க இருக்கலாம். ஆனா அது எத்தனை பேருக்கு வரும்? எத்தனை பேருக்கு அது வரும்? சோ அதனால என்ன சொல்றாங்க அம்மா அப்படின்னா, எதையும் ஆராய்ச்சி பண்ணாதீங்க, நாம ஜபம் சொல்றது நல்லது, நீங்க பாட்டுக்கு சொல்லிட்டே இருங்க. ஏன்னா அந்த நாம ஜபம் அந்த நாம ஜபம் சொல்லும் போது உங்களுக்கு எண்ணங்கள் குறைஞ்சிடும், தேவையில்லாத எண்ணங்கள் வராது. இப்போ இது என்னோட இதுல இருந்து நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து. எனக்கு வந்து கிருஷ்ணாவோட நினைப்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேற எல்லாமே மறந்து போயிடும். ஏன்னா அது வந்து அந்த லவ் இல்லையா, அந்த காதல் இல்லையா, அப்படியே நான் ஈர்த்துருவாங்க. அப்படியே அந்த கிருஷ்ணா வந்து அவருடைய அன்புல அப்படியே ஈர்த்துருவாரு, வேற எந்த ஞாபகமும் இருக்காது. ஓகேவா? உண்மையா சொல்லணும்னா நம்ம வச்ச பால் அடுப்புல தீஞ்சு போயிடும். நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஓகே, அம்மா இறைவனுடைய தீவிரமான பக்தர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் வச்ச பால் தீஞ்சு போயிடுச்சு, ஏன் என் வீட்டுல சோறே தீஞ்சு போயிடுச்சுன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு இவரோட நினைப்பு வந்து நம்மளை ஆக்கிரமிச்சிடும். அப்ப நம்மளுக்கு ஒரு தாட் வரும், ஓகே ஓகே நம்ம இறைவனோட சிந்தனையில தான் இருக்கோன்ட்டு. ஆனா அது அவர் நம்மளுக்கு அந்த டைம்ல கொடுத்திருப்பாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம அதை மறந்துடுவோம், அது போயிடுவோம், முடிஞ்சிருமா, நம்ம உலக வாழ்க்கைக்கு வந்துருவோம். குடும்பத்தை பத்தி யோசிப்போம், குழந்தைங்களை பத்தி யோசிப்போம், என்ன சமைக்கிறதுன்னு யோசிப்போம், ஃபீஸ் கட்டணும்னு யோசிப்போம், எப்படி சம்பாதிக்கிறதுன்னு யோசிப்போம். இந்த நினைப்பெல்லாம் வந்த உடனே கடவுளை மறந்துடுவோமா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளை ஆக்கிரமிச்சிருச்சு அப்படின்னா கடவுளை சுத்தமா மறந்து போயிடுவோம். அதனாலதான் அந்த நினைப்பு, அந்த ஈர்ப்பு அதிகமா இருக்கும்போது கடவுளோட இருக்கமா, எப்ப நம்மளுக்கு தேவையில்லாத சிந்தனைகள்லாம் வருதுன்னு தெரியுதோ நாம ஜபத்தை விடாம சொல்லிக்கிட்டே இருக்கணும். சோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, பாத்திரம் விளக்கும் போது, வேற ஏதாவது வீட்டு வேலை செய்யும் போது நாம ஜபம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்போ ஸ்பெஷலா என் வேலை எல்லாம் முடிஞ்சிட்டு மெடிடேஷன் வருவேன்ல, அந்த டைம்ல நான் நாம ஜபத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் தர மாட்டேன். நான் வந்து கடவுளோட உறவாடுறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் தருவேன். அப்படியே கிருஷ்ணன் என் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி, அவருக்கு வந்து அப்படியே வந்து கை கால் அமுத்தி விடுற மாதிரி அந்த சந்தோஷமா நினைப்பேன். அப்ப அந்த டைம்ல அந்த நா- அந்த வார்த்தையில வர வார்த்தை, அந்த வாயில வர அந்த நாமத்தை தாண்டி இறைவன் மேல அப்படி ஒரு அன்பு வந்து கொ- அப்படியே கொந்தளிக்கும், அப்படியே பொங்கி ஊத்தும். அந்த மாதிரி நேரத்துல நமக்கே தெரியாம இறைவனை நம்ம ஐக்கியமாகும். சோ மத்த நேரத்துல நம்ம நாம ஜபம் சொல்லணும். சோ இது எத்தனை பேருக்கு இருக்குன்னு பாத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்னா அந்த டைம்ல நீங்க வலுக்கட்டாயமா சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நான் ஒன் டைம் ட்ரை பண்ணேன், எனக்கு கிருஷ்ணா மேல ஒரு ஃபீல் வந்தது பாருங்க. அப்ப நான் நாம ஜபம் தீட்ச மந்திரம் சொல்ல ட்ரை பண்றேன், என்னால முடியல. ஏன்னா இவருடைய அப்படியே அந்த காதல்ல பின்னி பிணையும் போது ஆஹ், வாயில எதுவுமே வரமாட்டேங்குது. ஓகே, அப்ப நான் ஒரு ச- சுவாமிஜி கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி சுவாமிஜி எனக்கு கிருஷ்ணா மேல அதிகமான ஃபீல் வந்துருச்சுன்னா தீட்ச மந்திரம் வாயிலே வரலன்னு. அதுக்கு அப்ப அவர் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணார், அந்த நிலையை அடையறதுக்கு தானே நம்ம சொல்றோம். அப்ப அந்த டைம்ல நீங்க வந்து அதை அனுபவிங்க, சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு. ஆனா நம்ம பெருமையா நினைச்சுக்க கூடாது, நமக்கு தான் கடவுளே வந்துட்டாரு, நம்ம தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோமே. அது அஞ்சு நிமிஷம் இருக்குன்னா அவ்வளவுதான், அதோட அவர் டாட்டா கட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாரு, நீ ஏன் நினைன்ட்டு. அப்ப அந்த டைம்ல நம்ம நாம ஜபம், இந்த மாதிரி தீட்ச மந்திரங்கள்லாம் நம்ம சொல்லி தான் இறைவனை பிடிக்க முடியும். சோ சொல்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, அம்மா அதை தான் சொல்றாங்க. சோ நம்ம எல்லாருமே மந்திர ஜபம், நாம ஜபத்தை அடிக்கடி அடிக்கடி இல்ல சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஓகே, ரொம்ப நன்றி. சோ இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு அம்மாவே இறங்கி சூப்பரா பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe. Om Amirtheswari நம. ஓம் நம சிவாயா.